ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வியாழக்கிழமை அன்னைக்கு ஈவினிங் எடுத்தது. அந்த அன்னைக்கு அத்தை மாமா ஊர்லேருந்து வராங்க. அதாவது மாமனார் மாமியார் ஊர்லேருந்து வராங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து ஃபுல் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தம்பி வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்துக்காக அழுகிறானா பசிக்காக அழுகிறானான்னு தெரில, பயங்கரமாக அழுதுகிட்டே இருந்தான். சரி ஃபஸ்ட்டு ஸ்நாக்ஸ் ஏதாவது கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தப்ப வீட்டில் கொய்யாப்பழம் இருந்துச்சு. சரின்னு சொல்லி அதான் வந்து கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். கட் பண்ணி கொடுக்குற கூட வந்து பார்த்திங்கன்னா பயங்கர அழுகாச்சு. சரின்னு சொல்லி கிச்சன் ஸ்லாப் மேலே தான் வந்து உட்கார வச்சு கட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். அவன் வந்து கிச்சனில் பக்கத்தில் உட்கார வச்சதும் பார்த்திங்கன்னா அழுகாச்சு வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாரு. உங்கள் வீட்டு குட்டீஸ் இந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு சொல்லுங்கள். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிவி போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவள் பாட்டுக்கு பார்த்துட்ருப்பா. டிவிலையுமே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் ரைம்ஸு, ஸ்டோரி அந்த மாதிரி தான் வந்து பார்ப்பா. மற்ற எதுவுமே பார்க்க மாட்டா. அனிமல்ஸ் நேமு இதெல்லாமே பார்த்துட்ருப்பா. அதனால் வந்து சரின்னு சொல்லி அவளுக்கும் டிவி போட்டு கொடுத்துட்டு இவனை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வச்சுருந்தேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்து வந்திருந்தாங்க. அப்போ வரவே இல்லை. ஏன்னா வந்துட்டாங்க அப்படின்னா தம்பி வந்து பார்த்திங்கன்னா என்ன கண்டுக்க மாட்டான், அப்பா அப்பான்னு அவங்க கூட தான் இருப்பான். சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அப்படியே கொய்யாப்பழம் கட் பண்ணி கொடுத்தா வாங்கவே மாட்டேன்ட்டான். சரி எனக்கு ரொம்ப தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காஃபி போட்டுட்டு இருந்தேன். காலையில் பால் இருந்துச்சு, சரி அதிலே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதில் போட்டுட்டு தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தேன். வாங்கவே மாட்டேன்னா. சரி கொஞ்சம் அது இதுன்னு சொல்லி செல்ல சனிங்கெல்லாம் பாடிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கொடுத்தேன். கொஞ்சமாக கடிச்சிட்டு என்னையும் வந்து சாப்பிடுன்னு சொல்லி எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தான். சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அப்படியே வந்து டீயும் ஒரு சைடில் வந்து நான் போட்டுட்ருந்தேன். பாருங்க என்னமா விளையாண்டாதான் அவர் வந்து கொஞ்சம் இதாகிறாரு, ஆக்டிவ் ஆகிறாரு. இல்லைன்னா ரொம்ப அழுதுகிட்டே இருந்தான். சரின்னு சொல்லிட்டு டிவி போட்டு கொடுத்துட்டு அப்படியே ரெண்டு பேர்த்துக்கும் வந்து சாப்பிட்ருக்காங்க. நானுமே அப்படியே கொய்யாப்பழம் காஃபி எல்லாம் கூட சாப்பிட்டாச்சு. வேறு எந்த ஸ்நாக்ஸு ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா பாப்பா வந்து இப்போ ஸ்கூலுக்கு போனால் அதெல்லாம் எதுவுமே வந்து விரும்ப மாட்டேங்கிறா, கேட்கவும் மாட்டேங்கிறா. எனக்கு வேண்டாமா எனக்கு வேண்டாமா அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்றா. சரி ஓகே இது நல்ல பழக்கம் தான், இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்லேயே எள்ளு உருண்டை ஏதாவது இந்த மாதிரி செஞ்சு வீட்லேயே செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வீட்டில் வந்து தீர தீர ரெடி பண்ணி வச்சிட்ருக்கேன். அப்படியே நானும் வந்து அந்த கதையெல்லாம் பார்த்துட்டு கொய்யாப்பழம் சாப்பிட்டு காஃபி குடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைக்க வேண்டிய வேலை இருந்துச்சு. அத்தை மாமா ஊர்லேருந்து வராங்க அப்படிங்கிறனால சரி மாவு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு தான் வந்து அரைச்சிட்ருக்கேன். மிக்சியில் அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். என்ன பார்த்திங்கன்னா மோட்ரு வந்து சூடாயிருச்சு அப்படின்னா மிக்சி வந்து ஆஃப் ஆயிரும். அப்புறம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் கழிச்சு தான் வந்து மிக்சி வந்து ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா கிரைண்டர் வாங்கினாலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வைக்கிறதுக்கு இடம் இல்லை. சரி கீழே எங்காவது வச்சு போட்டு விடலான்னு பார்த்தா தம்பி எங்காவது கை விட்டுருவானோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து எனக்கு இருந்துகிட்டே தான் இருக்குது. சரி ஏன் இவ்வளோ கஷ்டப்படணும், இப்படியே மிக்சிலேயே அரைச்சிக்கலாம் இங்கே இருக்கிற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் தான் வந்து அரைச்சிட்ருக்கேன். நம்ம எடுத்து திருப்பி எங்கேயாவது வைக்கலானோ அதுக்கான ஸ்பேஸும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இல்லை. கிச்சன் வந்து ரொம்பவே சின்ன கிச்சன் அப்படிங்கிறனால வைக்கிறதுக்கு வந்து இடம் இல்லை. இந்த வீட்டுக்கு 2 BHK வீட்டுக்கு விட அதிகமான திங்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது.
அப்படிங்கிறனால சரி அப்படியே மிக்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா மாவு அரைச்சிட்டேன். காலையில் வச்ச சாம்பார் வந்து மிச்சம் மீதமாயிருச்சு. அதுக்கு காரணம் என்னோடய ஹஸ்பண்ட் தான். பாருங்கள், சைடில் வந்து கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி கேமராவில் வந்து ஆட்டிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் வந்து திட்டிகிட்டு இருந்தேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. நானும் வீடியோவில் வரேன், நீ என்ன மட்டும் காமிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி அவ்வளோதானே உங்கள் ஆசை அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசிகிட்டே வந்து இது பண்ணிட்டு இருந்தேன். சைடில் அப்படியே பாலுமே வந்து பார்த்திங்கன்னா காய வச்சிட்டேன். காலையிலேயே அத்தை மாமா மத்தியானம் வருவாங்க அப்படிங்கிற பிளானில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சமையல் வேலை எல்லாமே காலையில் முடிச்சு வச்சுருந்தேன். ஏன்னா அவங்க ட்ரெயினே வந்து மத்தியானம் ட்ரெயின் தான் ஏறுறாங்க அப்படிங்கிறது எனக்கு எல்லா சமையல் வேலையும் முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும். நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட திட்டிகிட்டு இருந்தேன், ஃபஸ்ட்டே இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா, ஏன் இப்படி பண்ணுறீங்க, நான் எல்லா சமையல் வேலையும் முடிச்சு வச்சதுக்கப்புறம் வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அத்தையே தான் இருந்துட்டு சாம்பார் தானே வச்சுருக்காது, அப்படியே சூடு பண்ணி நைட்டு வந்து தோசை ஏதாவது ஊற்றிக்கலாம் அப்படின்னாங்க. சரி இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சப்பாத்தியில் பூரி போடலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இருந்தேன். அப்புறம் இந்த சாம்பார் மிச்சமானா சரி ஒரு பேக்கெட் மாவு மட்டும் ஆர்டர் பண்ணி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டோம். சரி அடுத்த நாளைக்கு வந்து இட்லி தோசைக்கு மாவு ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இன்னும் ஒரு வாரத்துக்கு, அதாவது ஒரு 4 நாளைக்காவது பிரச்சனை இல்லாமல் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு மாவு வந்து பார்த்திங்கன்னா அரைச்சி வச்சாச்சு. அவர் வாங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஏன்னா ஓரளவுக்கு நல்லா பழுத்து தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காய் வெட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க ஆஃபீஸ் பக்கத்தில் யாரோ வந்து விற்றுட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மாவுமே வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன், அதுவுமே வந்து வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அதே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் கிட்ட லைட் வந்து எப்போவுமே செக்யூரிட்டி வந்து போட்டு விட்டுருவாங்க. சரி அவங்க வரலையே அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கையோட அதையுமே நானே வந்து போட்டு விட்டுட்டு கதவை சாத்திட்டு வந்தாச்சு. கதவை நீக்கி வச்சுருந்தோம் அப்படின்னா தம்பி வந்து மெயினாக ஸ்டெப்ஸ் கிட்ட ஓடிடுவான். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா கையோட வந்து கதவை வந்து க்ளோஸ் பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹோம்ஒர்க் எல்லாம் இருந்துச்சு. சரி அதெல்லாமே எழுத வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கை பிடிச்சி எழுதி வச்சுட்டு இருந்தா. அவள் வந்து அம்மா கை பிடிங்க கை பிடிங்க அப்போ தான் எழுதுவேன் அப்படின்னா. சரி ஸ்கூல்லலாம் எப்படி எழுதுற அப்படின்னா ஸ்கூலில் மேம் எல்லாம் கை பிடிச்சி தான் எழுத வைப்பாங்க தெரியுமா, நீங்கள் தான் கையே பிடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னா. சரி ஓகே வா புடி அப்படின்னு சொல்லி கை பிடிச்சி பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா எழுத வச்சுட்டு இருந்தேன். இப்போ இந்த ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே ஹோம்ஒர்க் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு புக்கு 2 புக் எப்படியும் வந்து ஹோம்ஒர்க் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அது வந்து எனக்கு நல்லது தான், கொஞ்சமாவது படிக்கிறதுல கன்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்க கடைசியில் 2 பேர் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, டிவி பார்க்குற ஆளுக்கு எப்படிலாம் படுத்துட்டு பார்க்குறான் பாருங்களேன். ஏன்னா இவன் பண்ணுற சேட்டையில் இருக்க இருக்க அதிகமாகிட்டு தான் போகுது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு அத்தை மாமா ஊர்லேருந்து வராங்க அப்படிங்கிறனால அவங்கள கூட்டிகிட்டு வரக்காக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து கிளம்பிட்டோம். தம்பியும் பாப்பாவும் வெளியில் போகிறோம் அப்படின்னா ரொம்ப குஷியாயிருவாங்க, பயங்கர ஹாப்பியில் வந்து இருக்காங்க. நாங்கள் அப்படியே சரி ஆட்டோ வர வரைக்கும் கீழே கொஞ்ச நேரம் நடந்துட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருந்தேன். நான் நடக்கிறத பார்த்தனோ இல்லையோ தம்பி வந்து பார்த்திங்கன்னா ஓடி வந்துட்டான். நான் கை இப்போ நீட்டி வச்சேன் அப்படின்னா போதும் ஓடி வந்து அம்மா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு இருப்பான். அப்போ அக்கா வரவும் வந்து இவர் கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டார். எப்படி வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து கட்டி பிடிக்கிறான்னு பாருங்கள். அப்படியே 2 பேர்த்தி அலைக்கா தூக்கிட்டு வர மாதிரி ஆயிடுச்சு. தூக்கிட்டு தான் வந்து ஆட்டோக்கு எடுத்துகிட்டு வந்தேன்.
ஒருத்தர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்னொருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பொக்குன்னு போயிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையுமே எடுத்துகிட்டு அப்படியே ஆட்டோ வந்துருச்சுன்னு சொல்லி கிளம்பிட்டோம். வீட்லேயே வந்து பார்த்திங்கன்னா காலையில் 6 மணி 5:30 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு 10 மணிக்கு தூங்குற வரைக்கும் எங்கேயுமே வெளியில் போகிறதில்ல. பாப்பா கூட்டிகிட்டு வரக்காக மெயின் ரோட்டுக்கு வர அவ்வளோதான், ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி நாங்களும் அத்தை மாமா கூட்டிகிட்டு வரக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து வந்துட்டோம். பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பஸ்ஸுக்கு கூட போகிறதில்ல அப்படிங்கிறனால இந்த கூட்டமெல்லாம் ரொம்ப நாள் கழித்து பார்க்குற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போகிறக்காக பிளாட்ஃபார்ம் டிக்கெட்டும் வந்து ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டாங்க. ஒரு சேஃப்டிக்கு வாங்கிக்குவோம், வாங்காமல் எத்தனையோ உள்ள பேர் வந்து உள்ளே போய் வந்து மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி அதுவுமே வந்து வாங்கியாச்சு. ட்ரெயின் எத்தனை மணிக்கு அப்படின்னு சொல்லி முன்னாடி வந்து போர்டில் டிஸ்பிளேவில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 அப்படின்னு சொல்லி வந்துருந்துச்சு. சரி, அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா குட்டீஸை வந்து நம்ம கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சின்ன பசங்களாக இருந்தால் எடுத்துகிட்டு தான் போகணும். அதே ஓரளவுக்கு பெரிய பசங்களாக இருந்தாலும் கை பிடிச்சி தான் கூட்டிகிட்டு போகணும் போல். பயங்கர கூட்டமாக இருக்குது. இந்த கூட்டத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா கை விட்டுட்டு வந்து கூட்டிகிட்டே போக முடியாது, ரொம்ப சேஃப்டியே இல்லை, அந்தளவுக்கு கூட்டமாக இருந்துச்சு. சரி, பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே வந்து போய் கிளம்பிட்டோம். அந்த இடத்துல டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா காமிச்சிட்டு இருந்துச்சு. அப்படியே உள்ளே வந்தாச்சு. நாங்கள் வந்து நிற்கிற இடத்துலயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிப்ஸ் கடை வேறு. அதையே பார்த்தோன்னே நம்ம வீட்டு குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கு சிப்ஸ் வேணும்னு கேட்கறக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அதெல்லாம் வேண்டான்னு சொன்னாலும் கேட்கல, பயங்கர ஒரு புடிவாதம். சரி ஓகே வாங்கி தான் கொடுத்துருவோமே, வேறு வழி இல்லை, ஒரு நாளாக தானே கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் பார்க்குற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து கேட்க மாட்டா. பார்க்காம இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பார்த்துட்டா அப்படின்னா வேணும். அதில் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அடம் பிடிக்க ஆரம்பிப்பா ஒவ்வொரு நாளைக்கு. சரி ஓகேவா வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பில் போட்டாச்சு. ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெருசாக கேட்குறதில்ல, எங்கேயுமே கடைக்கெல்லாமே இப்போ கூட்டிகிட்டும் போகிறதில்ல அப்படிங்கிறனால அவள் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே கேட்க மாட்டாள். இந்த மாதிரி எங்கேயாவது போய் ஏதாவது ஒரு இடத்துல நின்று பார்த்துட்டா அப்படின்னா அவள் கேட்குறாளோ இல்லையோ, அந்த சின்ன வாண்டு இருக்குது பார்த்தீங்களா, எப்படி பிடுங்குதுன்னு பாருங்கள் சிப்ஸை. இந்த வாண்டு பண்ணுறது தான் எல்லாத்துக்கும் பெரிய காரணமே. அப்போ ரெண்டு பேரும் அப்படியே கொஞ்சம் சிப்ஸ் எல்லாம் அவங்க அப்பா மடியில் கொஞ்சம் சாப்பிட்டு இருந்தாங்க. இந்த பெரிய ஆள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அமைதியாக இருக்கும், சின்ன ஆள் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே தான் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வந்து பனியனை பிடிச்சி இழுத்து பிடிச்சிட்டு இருந்தாங்க. அப்போவும் கேட்க மாட்டேன்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டே தான் இருந்தான். ட்ரெயின் வரக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து உட்காந்துட்ருக்கோம். ட்ரெயின் வருமா வருமான்னு பார்த்தோம், வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ட்ரெயின் வந்துச்சு, பார்த்துட்டு தான் அது அந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் போகிறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் இந்த பக்கம் பிளாட்ஃபார்முக்கு ட்ரெயின் வந்துச்சு.
இவங்களோட கம்பார்ட்மெண்ட் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா D3. நாங்கள் நின்ன இடமும் கரெக்டாக அதே இடத்துல தான் நின்னோம். ட்ரெயின் வர்றதுக்கும் நாங்கள் நின்ன இடத்துக்கும் சரியாக போயிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வருது பாரு அப்படின்னு சொல்லி பாப்பாவுக்கும் தம்பிக்கும் காமிச்சிட்டு இருந்தோம். ட்ரெயின் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த D3 வர வரைக்கும் அந்த இடத்துல நிற்கவே முடியல. பயங்கரமாக எனக்கு தலை சுற்றுறக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சுற்றுனது கிடையாது. பெருசாக நான் ட்ரெயின்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா போனது கிடையாது. ஒரே ஒரு டைம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன். 2023 ஜனவரியில் ஒரு டைம் வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் ட்ரெயினில் வந்ததே கிடையாது. அப்படிங்கிறனாலே என்னமோ பயங்கரமாக தலை சுற்றிட்டே இருந்துச்சு. சரின்னு சொல்லி அப்படியே கண்ட்ரோல் பண்ணி நின்றுட்டு இருந்தோம். கரெக்டாக நாங்கள் நிற்கிற இடத்துக்கும் அவங்க வர்றதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா இவர் யாருக்கு பாய் சொல்கிறாருன்னு தெரியல, ட்ரெயினில் போகணும் எல்லாத்துக்கும் பாய் சொல்லணும் அப்படிங்கிறது மட்டும் அவன் தெரிஞ்சு வச்சுருக்கான். அவன் வந்து கரெக்டாக வந்து தம்பி வந்து பார்த்திங்கன்னா பாய் சொல்லிகிட்டு இருந்தான். கரெக்டாக நாங்கள் நின்ன இடத்துல கரெக்டாக D3 வந்து பார்த்திங்கன்னா இதானது. அப்படியே வந்து லக்கேஜுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் கலர் டோர் இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த டோர் வழி தான் நாங்கள் லக்கேஜையே வாங்கினோம். இப்போ இங்கே எப்படி எட்டி பார்த்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பேரனையும் பேத்தியும் பார்க்கணும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் மாமனார் மாமியார் இருக்கும். எங்கேயாவது கிட்டக்கு இது ஓடி வந்துட போகிறா கையை பிடி. எங்கள் அத்தை கரெக்டாக அந்த விஷயத்தில் கரெக்டாக இருக்காங்க. கையை பிடி எங்கேயாவது ஓடி வந்துட போகிறோம் அப்படின்னாங்க. அப்படியே அந்த சந்தையில் வந்து நாங்கள் பேக் எல்லாமே வாங்கிட்டோம். ஒரே ஒரு பேக் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அத்தை வந்து அந்த பக்கம் இருந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இந்த பேக்கில் எல்லாமே என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். அவங்க 2 பேரும் கீழே இறங்குறாங்களோ இல்லையோ, எங்கள் வீட்டு ஆட்கள் எப்படி ஓடுறாங்கன்னு மட்டும் பாருங்க. பாப்பா வந்து பயங்கரமாக ஓடுவாள். ஓடி போய் சம்பத்தாத்தா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிட்டு இருந்தா.
அதுக்கப்புறம் தம்பியுமே வந்து பார்த்திங்கன்னா இறக்கி விட்டதோ ஓடிட்டாரு. பாப்பா வந்து அத்தையை பார்த்தோன்னே முதல்ல கேட்ட கேள்வி, என்னோட தொட்டி வந்து சூப்பராக இருக்குது நீ அத்தா அப்படின்னு தான் வந்து சொல்லியிருக்கா. அப்புறம் அப்படியே வந்து கேப் பிடிச்சி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். வரையில் நாங்கள் வந்து 3 பேர் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து 4 பேர் அப்படிங்கிறனா ஆட்டோவில் வந்துட்டோம். இப்போ லக்கேஜ் எல்லாமே இருக்குது அப்படிங்கன்னா கேப் பிடிச்சி அப்படியே வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கார் எடுக்கிறது நிறுத்துறதெல்லாம் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறனால நாங்கள் வந்து கார் எதுவுமே எடுத்துகிட்டு போகிறதில்ல. அத்தை வந்து வீட்டுக்கு வந்தால் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அந்த பிளேஸில் வச்சா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். எப்போவுமே அந்த வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. பாப்பா வந்து அவள் புக்ஸ் எல்லாம் வந்து அத்தைகிட்ட வந்து காமிச்சிட்டு இருந்தா. நான் வந்து கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கேன், அதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கணும், எடுத்துகிட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசை ஊற்றியாச்சு. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா சைடில் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிட்டாங்க. எனக்குமே ரொம்பவே ஒரு டயர்ட்னஸ் இருந்துகிட்டே இருந்துச்சு, எப்படா ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து தோசை ஊற்றி நைட் டின்னர் வந்து சூப்பராக முடிச்சிட்டோம். எல்லாருமே ஊற்றி சாப்பிட்ருந்தோம். டைமும் வந்து பார்த்திங்கன்னா 9:30க்கு மேலே ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு வரப்போ. தூங்குறப்ப 11 o'clock something ஆயிடுச்சு. அப்புறம் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாம்பாருமே வந்து சூடு பண்ணிகிட்டு இருந்தேன். ஈவினிங்காக ஒருக்கா சூடு பண்ணி வச்சுட்டேன், நைட்டுமே சூடு பண்ணிட்டேன். பட் இருந்தாலும் ஒரு நல்லா இருக்குமா இருக்காதா அப்படின்னு ஒரு பயம் வேறு இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. பார்த்துட்டு இருந்தேன், நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே ஊற்றி சாப்பிட்டாச்சு. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டவுட்டில் வந்து இருந்திருக்கீங்களான்னு சொல்லுங்கள்.
அதுக்கப்புறம் எல்லாருமே சாப்பிட்டு அத்தை மாமா எல்லாம் போய் படுத்துட்டாங்க. சரி என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஊர்லேருந்து வரப்போ இருக்கிற எல்லாத்தையுமே தூக்கி போட்டு வந்துடுவாங்கன்னு நான் சொல்லுவேன். மெயினாக அவங்களை நாங்கள் ஊருக்கு வர சொன்னதே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து அரிசியும் தேங்காயும் சுத்தமாக மூஞ்சிருச்சு ஊர்லேருந்து கொண்டு வந்தது. சரி அதுக்காக தான் வந்து நாங்கள் வந்து கொண்டு வர சொல்லி ஹஸ்பண்ட் தான் போகிறதா இருந்துச்சு. அப்புறம் அவங்க போக முடியலன்னு சொல்லி அத்தை மாமாவே வரேன்னாங்க. வர வழியில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெயினில் வந்து ஒருத்தர் வந்து மல்லித்தலையும் புதினாவும் விற்றுட்டு வந்திருந்தாங்கன்னு சொல்லி அதை வந்து வாங்கியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து பீர்க்கங்காய் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. பக்கத்து தோட்டத்தில் போட்டிருக்காங்க, கொடுத்து விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பீர்க்கங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப பெரிய பெரிய பீக்கிங்காய், இதை விட பெருசு இருக்குது, நான் இந்த சைஸ் தான் வந்து தூக்கிட்டு வர முடியும்னு சொல்லி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 பீர்க்கங்காய் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் செடியில் காய்ச்ச லெமன், அதுக்கப்புறம் சின்ன நெல்லிக்காய் அதெல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. லெமனுமே இந்த டைம் நிறைய காய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காய் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டி நெல்லிக்காய் கொண்டு வந்திருந்தாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் மெயினாக. அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் கொண்டு வந்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப சின்ன வயசு மெமரிஸ் தான் வந்துச்சு. சீத்தாப்பழம்லாம் அவ்வளோ பிடிக்கும் எங்களுக்கு. ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதே விட்டுட்டோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா மச்சி வந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லி மச்சிக்காக ஒரு கிலோ போதும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி அதை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவுமே அப்படியே எடுத்து ஒரு கவர் தனியாக வச்சிட்டோம். ஏன்னா எனக்கு வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்து இருக்குது, அது கொஞ்சம் பொடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வச்சுட்டேன். தம்பி வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் தூக்கிட்டு சைடு கேப்பில் ஓடிட்டார். அப்புறம் வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா பாப்பா கேட்டிருந்தா எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் செடியில் காய்ச்சா அவ கத்திரிக்காய், அப்புறம் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்திருந்தாங்க அப்படிங்கிறனால அம்மா வந்து அவரைக்காய் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. அத்தை மாமா ஊருக்கு வராங்களா, நீங்கள் எப்போ வரீங்க, அவரைக்காய் வேறு இருக்குது, காய் நிறையா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் அத்தை மாமா வராங்கன்னு சொன்னால் சரி அவங்ககிட்ட கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு வந்து செடி இருக்குது, அதனால் அதுவுமே கொடுத்து விட்டுருந்தாங்க. ஒவ்வொரு பேக்காக எடுத்து எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடியில் காய்க்கிற அவரைக்காய் தான், ஆரஞ்சு பழம் தான் நம்ம வீட்டு தோட்டத்திலேயே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெயின் அரிசி 10 கிலோ கொண்டு வரேனாங்க. சரி அவ்வளோலாம் வேண்டாம், ஒரு 5 கிலோ மட்டும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வர சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பூண்டு மெயினாக அதுதான், நான் ஊர்லேருந்து வந்தாலும் பூண்டு வாங்கிட்டு வந்துடுவேன், இல்லை அத்தை மாமா ஊர்லேருந்து வந்தாலும் பூண்டு வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவாங்க. இதெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. அரிசி, தேங்காய், பூண்டு எப்போவுமே கேட்க மாட்டாங்க, அவங்களே கொண்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி பொடி, இந்த டைம் வந்து இட்லி பொடி வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இங்கே வந்து எனக்கு கிடைக்கல, சக்தி இட்லி பொடி வந்து கிடைக்கல, அதனால் அதுவுமே வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்புறம் மாமியார் வீட்டு முறுக்கு, அப்புறம் இது இன்னொரு ஏதோ முறுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐட்டம்ஸ் தான். ஹஸ்பண்ட் வந்து என்னென்ன வேணும் அத்தை வந்து கேட்டுருவாங்க, ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்னென்ன வேணும் ஒரு வாரமாக யோசிச்சு யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்ட்டுருவாங்க. அப்புறம் யோசிச்சு யோசிச்சு ஒவ்வொன்றா சொல்லிட்டோம்னா அது எல்லாமே கொண்டு வந்துடுவாங்க. நான் வந்து தெரியும் பெருசாக இதில் அரிசி, தேங்காய், பூண்டு இதெல்லாமே கொண்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் எக்ஸ்ட்ரா திங்ஸஸாக தான் வந்தது.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெயின் வந்து பார்த்திங்கன்னா அக்கா வந்து ட்ரெஸ் எடுத்து அம்மா வீட்டில் வந்து கொண்டு வந்து வச்சுருந்தா. அதையுமே வந்து கொடுத்து விட சொல்லியிருந்தேன், என் பாப்பாவுக்கு வந்து பனியன் பேண்ட்டெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தம்பிக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 டிஷர்ட் மட்டும் அக்கா வந்து வாங்கி கொடுத்து கொண்டு வந்து வச்சுருக்கா அம்மா வீட்டில். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 டிஷர்ட்டு, ஒரு 5 பேண்ட்டு இதெல்லாமே கொண்டு வந்திருந்தா. சைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும், கரெக்டாக இருக்கும். குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இவனை கூப்பிட்டு உட்கார வச்சு உட்காரான்னு பாருங்கள், 2 நிமிஷத்துல எழுந்திரிச்சு ஓடிடுவான். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு சைஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே பரவாயில்ல, கொஞ்ச நாளைக்கு தாட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். இது வந்து பாப்பா சைஸ் XXL, தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா XL வந்து டிஷர்ட் எடுத்திருந்தோம். இது எல்லாமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும், கொஞ்ச நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வாங்கியிருந்தோம். அப்படியே எல்லா டிஷர்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சு பார்த்துட்டு இருந்தேன். கரெக்டாக அந்த கேப்பில் பாப்பா வந்து ட்ரெஸ்ஸை பார்த்தாலே, தம்பி வந்து ஹஸ்பண்ட் தூங்க வைக்க உள்ளே கூட்டிகிட்டு போனவருங்க. இவர் வந்து ஓடி வந்துட்டார் என்னை பார்த்துட்டு, அம்மா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டான். வந்து அவன் பாட்டுக்கு ஆடிட்டு இருக்கான், தூக்கமே வராதவனை வாட்ட பயங்கர ஆட்டத்துலேயே தான் இருந்தார். அதுக்கப்புறம் நான் வந்து என்னென்ன கலர்ஸ் கூட பார்க்கல, வீடியோ கால் கூட பண்ணி கேட்கல, நீ எடுத்துகிட்டு வந்து நீயே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவளே வந்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருந்தா. கலர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பாப்பா வந்து பார்த்துட்டு என்னம்மா இது அப்படின்னு கேட்டா, உனக்கு தான் தங்கம் அப்படின்னா என்னன்னு கேட்டா. சன்னம்மா வந்து டிஷர்ட் எடுத்து அமுச்சு விட்டு கொடுத்து விட்டுருக்கா, சிக்னூரில் கொண்டு வந்து வச்சுருந்தா, அங்கேருந்து ஆத்தா வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், சன்னம்மா எடுத்துகிட்டு வந்திருக்காங்களா, எவ்வளோ டிஷர்ட்டு அப்படின்னு சொன்னா. சரி இந்த என்ன அப்படின்னு சொல்லி அவகிட்ட கொடுத்துட்டு இருந்தா. அவள் தான் வந்து பார்த்திங்கன்னா கவுண்ட் பண்ணிகிட்டு இருந்தா. இது எல்லாமே எனக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஓவர் ரியாக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு இருந்தா. இந்த அளவுக்குலாம் ரியாக்ஷன் கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். தம்பியுமே அவள் வந்து உட்காந்தோடனே இவருமே வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் உனக்கு இவ்வளோ டிஷர்ட் இருக்குது, தம்பிக்கும் கொடுத்து விட்டுருக்கா சன்னம்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாம்மா. இது எனக்கு என்ன, இது உனக்கு இல்லை, இது தம்பிக்கு, உனக்கு அவ்வளோதான் தங்கம், இதில் ஒரு 5 டிஷர்ட் தம்பிக்கு இருக்குது, இதெல்லாம் உன்னோடது அப்படின்னு சொல்லி எல்லாமே ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி உனக்கு பேண்ட்டுமே எடுத்திருக்கா பாரு, டெய்லி யூஸ்க்கு வெளியில் எங்கேயாவது போனால் போட்டுக்கலாம் இந்த மாதிரி அப்படின்னு சொன்னேன். சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு பத்திரமா வாங்கி வச்சுக்குவா. இவர் பாருங்க என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்காருன்னு சொல்லி கேமரா கரெக்டாக மறைச்சிட்டே தான் ஆடுவார் இவர். அதே ஹஸ்பண்ட் கிட்ட வேணுமா தூக்கிட்டு போகும்போது அந்த பக்கம் அப்படின்னு போகவே மாட்டேன்ட்டு அதுக்கப்புறம் லபக்குன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஷார்ட் பேண்ட் மட்டும் இருந்துச்சு, உனக்கு வேணுமான்னு கேட்டேன். இல்லைம்மா தம்பிக்கு கொடுத்துடலாம் அப்படின்னா. அப்புறம் இது நானே போடுவோம்மா அப்படின்னா, நீ போட மாட்டேதாங்க அப்படின்னா. ஆமாம்மா நான் போட மாட்டேன், நம்ம என்ன சொன்னாலும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு ரியாக்ஷன் வந்து அவள் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாள். இப்போ இதெல்லாம் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிட்ட லபக்குன்னு பிடிங்கிட்டு, என்னோட சனமாக எனக்கு தானே எடுத்து கொடுத்தாங்க, உங்களுக்கு நீங்கள் எதுக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா, இந்த சமயம் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். சரி எல்லாத்தையுமே கூட அம்மா உள்ளே வச்சிடறேன் பத்திரமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொடுத்தா. சரின்னு சொல்லிட்டு அப்படியே வாங்கி எல்லாத்தையுமே உள்ளே வச்சுட்டோம். அப்படியே கையோடு இந்த ஏரியாவே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். எல்லாமே ஃப்ரிட்ஜில் காய்கறி எல்லாமே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அந்தந்த இடத்துல வந்து வச்சாச்சு.
கிச்சனுமே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு முடிஞ்ச வரைக்குமே நைட் வந்து க்ளீன் பண்ணதுக்கு மேலே சுத்தமாக முடியல, ரொம்ப டயர்டாயிட்டு சரி ஓகே போதும் இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு இந்த டேபிள் வாங்கினதுலேருந்து இந்த டேபிளில் தான் எல்லாத்தையுமே வச்சு நான் போயிட்டுருக்கோம். தூங்க போகிற நேரத்தில் டக்குன்னு ஒரு ஞாபகம், பாப்பாவுக்கு வந்து அடுத்த நாள் ஸ்நாக்ஸ்க்கு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரி பச்சை பட்டாணி வந்து ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சிருவேன். அவளுக்கு ஒரு 6:30 7 o'clock அப்படின்னா காலையில் பச்சை பட்டாணிலாம் ரெடி பண்ணி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பெருசாக இந்த வீடியோவில் எதுவும் இல்லை. உங்கள் மாமனார் மாமியார் இந்த மாதிரி ஊர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா எவ்வளோ என்னென்ன கொண்டு வருவாங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இவ்வளோ திங்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.